தேர்தலை நடத்துகின்ற காசெல்லாம் நான் நான் வந்து போலீஸில் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷத்தில் சம்பாதிச்ச எல்லா பணமுமே அரவக்குறிச்சி எலெக்ஷனில் போயிடுச்சு. அதெல்லாம் நான் அப்படியே குருவியாக சேர்த்துற மாதிரி சிறுக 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 சேர்த்தி வச்சிருந்தேன். டீசல் போடணும், பெட்ரோல் போடணும், அப்படி போடணும், இப்படி போடணும். எலெக்ஷன் முடித்த பிறகு சத்தியமாக நான் கடனாளியாக தான் இருக்கேன். இந்த நேரத்தில் மறுபடியும் ஒரு பாராளுமன்ற தேர்தலை சந்தித்து, இப்போ தமிழக அரசியல் களத்தில் ஒரு பாராளுமன்ற தேர்தல்னா எண்பது கோடி ரூபாயிலிருந்து நூற்றி இருபது கோடி ரூபாய் வரை அதுக்கு பணம் செலவு பண்ணணும் அப்படிங்கிறது ஜென்ரல் கணக்கு. ஓட்டுக்கு நீங்கள் இரநூறுவா கொடுத்தா கூட பன்னெண்டு லட்சம் பேர்த்துக்கு இரநூறுவா கொடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி ரூபாய். அது ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் பேர்னா அறுபது கோடி ரூபாய். நான் நான் ஒரு உதாரணமாக சொல்கிறேன், எல்லா கட்சியும் கொடுக்குதுன்னு நான் சொல்லிங்கன்னா இதை செஞ்சுட்டுலாம் வந்து நீங்கள் க்ளீன் பாலிடிக்ஸ்னு பேச முடியாதுங்கண்ணா. ஒரு மைக்கு முன்னாடி நின்றுட்டு மேடையில் மைக் எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் க்ளீன் பாலிடிக்ஸ் கொடுக்குறோம், மாற்று அரசியலை கொடுக்க போகிறோம்னு பேச பேசுகின்ற உரிமையும் தகுதியும் இழந்துருவோம். ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வரக்கூடிய நிதியில் நீங்கள் கை வைப்பீங்களா? அந்த சம்பாதிச்ச செலவு பண்ண பணத்தை மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வர எம்பி லேட்லேருந்து கமிஷன் எடுத்து தான் அந்த பணத்தை சம்பாதிக்க போகிறோமா? அதனால் இது என்னுடைய என்னுடைய தீர்க்கமான கருத்துங்கண்ணா. ரெண்டு வருஷம் பார்த்துட்டேன், எல்லாத்தையும் பார்த்தாச்சு. அதற்கு தமிழக மக்கள் தயாராக இருக்காங்கிறது என்னுடைய உள் மனசு உள் மனசு தயாராக இருக்காங்க. நாம் போய் இதை சொன்னோம், இந்த ஆப்ஷனை கொடுக்குறோம், இப்படித்தான் அரசியல் செய்ய வேண்டும் நம்ம சொல்கிறோம், அந்த மாதிரி கேண்டிடேட் மட்டும்தான் நிறுத்துகிறோம். எங்கள் சார்பாக நிற்கக்கூடிய கேண்டிடேட்டு ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கும்பொழுது அதற்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் கேட்குறதையும் நான் வந்து இல்லை அப்படின்னு நான் அப்படியே உதாசீனப்படுத்த விரும்பலை. நீங்களும் அந்த அளவுக்கு அரசியலை பார்த்துருக்கீங்க, என்னை விட உங்களுக்கு அனுபவம் அதிகம். நான் ரெண்டு வருஷம் அரசியல் இருந்திருக்கேன், நீங்கள் இருபது வருஷமாக வேறு வேறு மீடியா சேனல் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கலாம், பார்த்துருக்கலாம். இது என்னுடைய ஒரு முழுமையான ஒரு தனிப்பட்ட கருத்துங்கன்னா, நான் அரசியலில் இதற்கு மேலே இருக்க வேண்டும், இப்படி நான் ஒரு அரசியல்வாதியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பாதையில் மட்டும்தான் பயணிக்க வேண்டும் என்கின்ற முடிவை நான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்படித்தான் அரசியல் போகணும்னு நானும் என்னை மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை. அப்படி மாற்றித்தான் ஒரு அரசியலில் இருக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட அரசியல் எனக்கு தேவையில்லை என்கின்ற முடிவுக்கு நான் வந்துட்டேங்கன்னா, மக்கள்கிட்ட போய் சிறுக சிறுக ஒரு ஒரு ஓட்டா சேர்ந்தாலும் கூட சிறுதுள்ளி பெருவெள்ளம் என்பது போல் அது பெரிய ஒரு வெள்ளமாக மாறும் என்கின்ற நம்பிக்கை. நான் ஏற்கனவே சொன்னது போல் நான் ஒரு சிறிய மனிதன், எல்லா எந்த கட்சியை பற்றி குறை சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை. எதுக்கு நான் அந்த கட்சி பணம் கொடுத்தாங்க, இந்த கட்சி பணம் கொடுத்தாங்க நான் சொல்ல விரும்பல. அந்தந்த கட்சி அவர்கள் யுக்தியின்படி அவங்க நடத்துறாங்க, அந்த கட்சி ஜெயிக்குது, எம்எல்ஏக்களாக இருக்கிறாங்க, முதலமைச்சர்களாக வர்றாங்க, அது அவங்களுடைய டெக்னிக் வேலை செய்யுது. அதை பற்றி குறை கூறுவதற்கு எனக்கு எந்த உரிமையும் இல்லை. நான் ஒரு சாதாரண மனிதராக நான் அரசியலுக்கு ஏன் வந்தேன் அப்படிங்கிறத மறுபடியும் எனக்கு நானே நினைவுபடுத்திக்கிறேன். நானும் இதுக்குள்ள குதிச்சு இப்படி மாறினா தான் தமிழகத்தில் அரசியல் பண்ணோம் அப்படின்னா அரசியல் வர வேண்டிய அவசியம் இல்லைன்னா வேற வேலையை பார்த்துருக்கலாம். அதனால் இந்த எலெக்ஷன் வர்றதுக்கு என்ன ஒரு வருஷம் இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதே நேரத்தில் ஒரு இயக்கத்தில் இருக்கும், அந்த இயக்கம் ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம், ஐடியாலஜிக்கல் பேஸ்ட் பார்ட்டி, ஸ்ட்ராங்கான பார்ட்டி, ஆல் இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய நிறைய தலைவர்கள் இங்கே இருக்கிறாங்க. எல்லாத்தையும் நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நான் சொல்கிறேன், தமிழகத்தில் cost of doing politics is become very high.
இந்த ஹையஸ்ட் பாலிடிக்ஸ் இவ்வளவு காஸ்ட்ல பண்ண முடியாது, நடத்த முடியாது, எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியாது. திரும்ப அதே தப்பை இன்னொரு கட்சி செய்யறதையும் நாம செஞ்சோம் அப்படின்னா பிஜேபி பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படிங்கிற அந்தஸ்தை நம்ம இழந்துருவோம் அப்படின்னு. அதனால் தொடர்ச்சியாக இது நிறைய பேசுகிறோம். இப்போ தான் நீங்கள் சொன்ன மாதிரி நேற்றுலேருந்து ஒரு விவாத பொருளாக இருக்குது. annamalai பேசுனது ஒரு ஐம்பது பேர் சரிங்கிறாங்க, ஐம்பது பேர் தப்புங்கிறாங்க. இது annamalai இந்த நேரத்தில் பேசிடக்கூடாதுங்கிறாங்க, இல்லை annamalai பேசுனது சரிங்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் கூட ஒரு டிஸ்கஷன் பாயிண்ட்டாக அது மாறி இருக்கு. அது எப்படி வெளியே வரும்னு பார்ப்போம். மறுபடியும் நான் இந்த நேரத்தில் உறுதியாக சொல்கிறேன், இது யார் மேலையும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு இல்லை. அவங்கவுங்க கட்சியை அவங்கவுங்க ரீதியில் நடத்துகிறாங்க. நான் என்னை தனி மனிதனாக வைத்து நான் சொல்கிறேன், அரசியல் மாற வேண்டும், நேர்மையான அரசியல் இங்கே வர வேண்டும். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அச்சாரம்.
என் சண்டை என்ன என்பது உங்களுக்கு தெரியும். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கும் தெரியும் annamalai அண்ணன் சண்டை என்ன. அதனாலதான் இன்னைக்கு நான் சொல்றேன், எல்லா அமைச்சர்களும் இங்க இருப்பாங்க, பணத்தை கொண்டு வருவாங்க, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை கோயம்புத்தூர்ல செலவு பண்ணுவாங்க. ஆனா annamalai இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் annamalai கொடுக்க மாட்டேன். நீங்க பாருங்க, அடுத்த நாற்பது நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங். மக்களை நம்பி மக்களை நம்பி கோயம்புத்தூர்ல இருந்து மாற்றம் ஆரம்பம் என்று நம்பி பத்திரிகை நண்பர்கள் பூத கண்ணாடி போட்டு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை எதுவும் செலவு பண்ண போறது. தமிழக வரலாற்றிலே செலவு குறைந்த தேர்தலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் இருக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தோடு வேட்பாளராக வந்திருக்கு. தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல இது போன்ற தேர்தல் செலவு இல்லாமல் ஒரு தேர்தல் நடத்த வேண்டும், மக்களுக்கு உண்மையான ஜனநாயகத்தை காட்ட வேண்டும். நெக்ஸ்ட் மீடியா நண்பர்கள்ட்ட சொல்றது, அடுத்த நாற்பது நாட்கள் என்னுடைய பிரச்சாரத்தை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரத்தை கோயம்புத்தூர்ல நீங்க பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும், பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும்.
ஏற்கனவே
பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா, பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். நான் சவால் விடுகின்றேன், எதிர்கட்சி நண்பர்கள் முப்பத்தி மூன்று மாதமாக சம்பாதிச்ச ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வந்து கொட்டுங்க, எல்லாத்தையும் இறக்குங்க, எல்லா அமைச்சர்களையும் கொண்டு வந்து கேம்ப் போடுங்க, முதலமைச்சரை வந்து தங்க வைங்க. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் இந்த முறை தமிழக அரசியலினுடைய மாற்றத்தை ஜூன் நான்காம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அதை ஆரம்பிப்பார்கள். அதற்கு நீங்களும் நானும் சாட்சியாக இருப்பேன். நான் ஏதோ பெரிய வேட்பாளர் அப்படிலாம் பார்க்காதீங்க. கோயம்புத்தூரை மக்களை நம்பி அவர்களோடு சேர்ந்து மாற்றம் இங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும். இரண்டு ஆண்டுகள்ல இந்த மாற்றம் தமிழகம் முழுவதும் எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு சாதாரண நபராக பாருங்க.
ஒரு சில தொகுதிகள்ல பாஜக சார்பில் போட்டியிடுவதற்கு ஆள் இல்லைன்ற காரணத்தினாலதான் ஏற்கனவே பிரதிநிதித்துவத்துல இருக்கிறவங்கள ஒரு சிலர் வந்து களத்தில் இறக்கி இருக்கிறதா ஒரு
மறுபடி சொல்லுங்கண்ணே,
போட்டியிடுவதற்கு வேட்பாளர்கள் யாரும் தயார் இல்லாத காரணத்தினாலதான் ஏற்கனவே பிரதிநிதித்துவத்துல இருக்கிறவங்கள.
இந்த கட்சி எங்கிட்ட கேட்கணுமா, இல்ல மணல் கடத்தினவன் தம்பி வேட்பாளர் அவங்ககிட்ட போய் கேட்கணுமா, இல்ல ஆளே இல்லாம ஒரு ஒரு ஊரா போய் தொலாய் வேட்பாளர் போட்டிருக்காங்க அவங்ககிட்ட கேட்கணுமா? இங்க இருக்கக்கூடிய பத்தொன்பது வேட்பாளர்கள் ஒரு ஒருத்தருடைய ப்ரொஃபைலை பாருங்க. இவர்கள்லாம் பாராளுமன்ற தேர்தலுக்கு நிற்பதற்கு தகுதி இருக்காங்களான்னு செக் பண்ணுங்க. நீங்க செக் பண்ணுங்க. பத்தொன்பது வேட்பாளரை பார்த்து எப்படிப்பட்ட வேட்பாளர்கள் நிற்கின்றாங்க? அரசியல் களத்துல அந்த பத்தொன்பது பேருக்கு மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா? இல்ல பத்தொன்பது பேர்த்துடைய பர்சனல் லைஃப், பத்தொன்பது பேர் வாழ்க்கை எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள், பத்தொன்பது பேரை பார்த்துட்டு இந்த கேள்வி கேள்வி. அதே போல மற்ற கட்சி நண்பர்கள் வலை வீசி வேட்பாளரை புடிச்சு வந்திருக்கிறாங்க. யாருமே நிக்காம ஓடிட்டாங்க. வலை வீசி வலை வீசி வேட்பாளரை மாத்துறாங்க. நாமக்கல் வேட்பாளர், இன்னும் சொல்ல பாத்தீங்கன்னா இரண்டு கட்சியுமே வேட்பாளர் மாத்துவாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம். தமிழக மக்களுக்கு எங்களுடைய கட்சியின் சார்பாக நிற்க வைத்திருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அனைவருமே முத்தான உங்களுக்கு பணி செய்ய செய்து அதன் மூலமாக அரசியல் மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய வேட்பாளரை நிற்க வச்சார்.
தருமபுரியில ச- சௌமியா அன்புமணி நிக்க வச்சிருக்காங்க, மாத்திருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து?
இதை வரவேற்கின்றேன். காரணம், சௌமியா அன்புமணி அவர்கள் குறிப்பாக சுற்றுச்சூழல்ல நிறைய வேலை செஞ்சிருக்காங்க, நிறைய வேலை செஞ்சிருக்கிறாங்க.
வாரிசு அரசியல் ஆகாது.
எல்லோருடைய அனுபவமும் நம்முடைய தமிழக அரசியலுக்கு வரட்டும், அது பயன்பட வேண்டும், அதன் மூலமாக தமிழகத்தினுடைய வளர்ச்சி இருக்க வேண்டும். அதனால் சகோதரி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தருமபுரியினுடைய வெற்றி வேட்பாளராக அவர்கள் வருவார்.
இந்த டூ ஜி வழக்கு வந்து தேர்தல் நேரத்தில் எடுத்திருக்காங்க.
ஆனா பெரிய பதவியில் இருந்தவர்கள், அதாவது ஆளுநர், பெரிய பதவியில் இருந்தவர்கள், ஆளுநரா இருந்த அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், எம்எல்ஏவா இருந்த நயினார் நாகேந்திரன் போன்றவற்றை அவங்கள ராஜினாமா பண்ண வச்சுட்டு தேர்தல்
சத்தமா கேளுங்க, சத்தமா கேளுங்க.
இன்க்ளூடிங் மத்திய இணையமைச்சராக இருந்த முருகன்.
களத்துல இறக்குவதற்காக என்ன காரணமா இருக்கு?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வேலை செய்து காட்ட வேண்டும். மோடி ஐயாவுடைய தெளிவான திட்டம். முதல்ல அப்படித்தாங்க நான் ஆரம்பிச்சேன். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஒரு ஒரு தொகுதி கொண்டு வரணும், எல்லா அடிப்படை விஷயத்தை மாத்தணும், தமிழ்நாடு முழுவதுமே இரண்டு ஆண்டுகள்ல வளர்ச்சி பணியை கொண்டு வரணும். ஸோ மோடி ஐயா அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்களுடைய வேலையை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அசம்பிளி தேர்தலுக்கு பயன்படுத்த போறாங்க. ஒரு பெரிய திட்டத்தோடு களத்தில் இருக்கின்றோம். அனுபவம் வேண்டும், இளமை வேண்டும், நேர்மை வேண்டும், எல்லாம் வேண்டும் என்று பத்தொன்பது வேட்பாளர்களும் கூட அதன் அடிப்படையிலே கொண்டு வந்திருக்கிறார்.
இந்த பிரதமர் ரோட் ஷோ, அண்ணா, ஒண்ணு, பிரதமர் ரோட் ஷோல பள்ளி குழந்தைகள் ஈடுபட்டதா சொல்லி வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க.
பிஎம் விசிட் அப்ப பிஎம் விசிட் அப்ப எம்சிசி கோடு வயலேஷன் சொல்லி ஸ்கூல்ஸ் மேல கேஸ்
பிரதமர் வந்தப்போ பள்ளி குழந்தைகளை
கேஸ் போட்டிருக்காங்க ஸ்கூல்ஸ் மேல.
பள்ளி குழந்தைகளை ப-
அண்ணா, அதாவது பாரத பிரதமருடைய ரோட் ஷோ நடக்குது, லட்சக்கணக்கான சகோதர சகோதரிகள் பார்க்க வர்றாங்க. அன்னைக்கு அந்த பகுதியில் எங்க ரோட் ஷோ வருதோ அரசே அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்திருக்கிறாங்க. பன்னெண்டு மணிக்கு மேல ஸ்கூல் இல்ல. அந்த குழந்தைங்க எங்க போவாங்க? விடுமுறை கொடுக்கப்பட்ட குழந்தைகள் தங்களுடைய பிரதமரை பார்க்கறதுக்கு அந்த குழந்தைங்க வந்து நிக்கிறாங்க. பள்ளி விடுமுறை கொடுத்தது யார்? நாங்களா அரசா? பன்னிரண்டு மணிக்கு கோயம்புத்தூர்ல பிரதமர் வர்ற பாதையில பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்த பிறகு அந்த மாணவ செல்வங்கள் தங்களுடைய பிரதமரை பார்ப்பதற்காக வர்றாங்க. ஏன்னா அவங்க ஸ்டாலினை பார்க்க வர்றாங்களானே? இந்தியாவுடைய உலகத்தினுடைய தனிப்பெரும் தலைவன் விஸ்வகுரு, உலகத்தினுடைய தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடியை பார்த்து இன்ஸ்பயரா இருக்க அந்த குழந்தைங்க வர்றாங்க. அதனால தயவு செய்து பாரத பிரதமரை ஒரு சாதாரண பெட்டிக்கடை அரசியல்வாதி மாதிரி ஒரு பெட்டிகளை போட்டு அடைச்சிடாதீங்க. ஒரு விஸ்வகுருவை பார்ப்பதற்கு குழந்தை வந்திருக்காங்க இல்லையா? பாரதிய ஜனதா கட்சி யாரு போய் கூப்பிட்டா? பன்னெண்டு மணிக்கு ஸ்கூல் லீவ் விட்டது யாரு? லீவ் விட்ட பிறகு குழந்தைங்க எங்க போவாங்க? அந்த குழந்தைகள் வந்து பாக்குறாங்க. நாங்க போய் கூப்பிட்டு வந்தோமா?
ஆனா இப்ப இன்றைய தினம் வந்து டி ஜெயக்குமார் அதிமுக முன்னாள் அமைச்சர் பாஜகவை எதிர்த்தா ஒண்ணு ஜெயிலு இல்ல பெயில் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது ஜெயிலுக்கு போனவங்க பெயில்ல இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, நான் என்னென்ன பண்ண முடியும்?